குருவே சரணம். அருளும் பொருளுமாயானது உலகம் ஆனந்த வெள்ளம் கொண்டு தேடிடும் இறையும் கூடும் கணக்கெல்லாம் குலதெய்வம் நீயே அப்பனே ஆட்டுவித்து அடி சேர்க்கும் அவிழ்தமே. பார்வைப்பட்டு பல நெறியுடன் பணிவானேன் பாதம் பணிந்தே தழுவும் மேக நிறையானேன். பாவம் போக்கியே பல நிலையுடன் பண்பட்டு போனேன் தேடிய தேகத்துக்குள் தெளிநிலா உயிரானேன். காமுகம் கொண்ட பெண்ணகமானேன் தூற்றியலாடிட இரவு நிற தோழனும் மானேன். தொலைந்து போகாத உருவுடன் தழுவியே கனிந்தேன் உலர்ந்த நிலத்தில் மலர்ந்து மலரடி சேர செப்பியம் வைத்து சிரித்திட கடவாய். குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடிச் சரணம்.